வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நாராயணசுவாமி கிரீன் வில்லேஜ்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரைஸ் வந்து குழி அடிச்சான் சம்பா. குழி அடிச்சான் சம்பாங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய டிராபேக் வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பல பிரச்சனைகள்ல அவங்க சரியான சாப்பாடு சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, பிளட் இல்லை அப்படின்ற மாதிரி ப்ளஸ் பொடி இருந்ததால அவங்க இருக்கிற பெரிய விஷயம் வந்து இன்னைக்கு குழந்தைக்கு போதிய அளவு பால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, வெளியே ஆவின் பாலோ இல்லை டின் பாலோ ஒரு டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா இந்த அரிசியில கஞ்சி சாப்பிடும்போதோ சாப்பாடு சாப்பிடும்போதோ கம்பல்சரி கேரண்டியா அவங்களுக்கு தேவையான குழந்தைக்கு தேவையான போதிய அளவு பால் சுரக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. 90% மேல இருக்கு. அவங்களுக்கு வந்து வேற எந்த ஹார்மோனல் பிரச்சனை இருந்தா, சில பேருக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கு. ஹார்மோன் பிரச்சனை இருந்தா நான் இது வந்து கிடையாது. சாதாரண அதாவது எல்லாமே நார்மலா இருக்கிற ஒரு லேடிக்கு தாய்ப்பால் சுரந்த பிரச்சனை இருந்தா நார்மலா சாப்பிடும்போது நல்ல இது கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு நாள் சாப்பாடை சாப்பிட முடியலன்னா கூட ஒரு கஞ்சாவோ இல்லை வந்து ஒரு இது மாதிரி வேறு தோசையிலையோ இட்லிலையோ சேர்த்து சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக குழந்தைக்கு தேவையான போதிய அளவு பால் சுரக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ குழந்தை பெற்ற தாய்மார்கள் இந்த குழி அடிச்சான் சம்பா அப்படிங்கிற அரிசியை வாங்கி உபயோகப்படுத்துங்க. அதாவது நீங்க பாருங்க, உங்க வீட்டாண்ட இருக்கிற ஒரு ஆர்கானிக் ஷாப்லயோ இல்லை வந்து வேற மால்லையோ இல்லை பண்ணுங்க. இல்லை கிடைக்காத பட்சத்துல தாராளமா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. எடுத்தோடனே நிறைய வாங்க வேண்டாம். வாங்கினாலும் சமயத்துல உங்களுக்கு அது பிடிக்கல, இல்லை வேறு சில சங்கடங்களால பண்ண முடியலன்னா அது வேஸ்ட்டாக தான் போக ஆரம்பிக்கும். அதனால முதல்ல ஒரு அரை கிலோ இல்லை 1 கிலோ வாங்கி பாருங்க. அது குவாலிட்டி நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு, அது சொல்ற வேலையை செஞ்சிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்க அடுத்த பல்க் ஆர்டருக்கு போகலாம். என்னுடைய mobile number plus WhatsApp number 9366787999. எப்போனா கால் பண்ணுங்க. நம்ம ஆர்டர் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நம் உணவு நம் பெருமை.